டெல்லியில ஒரு சம்பவம் நடந்தது, உலகம் முழுமைக்கும் பேசப்பட்டது. எங்கோ ஒரு மூலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை நடந்தது, பேசப்பட்டுக் கொண்டேதான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்றையோடு ஐந்து நாட்கள் ஆகிறது. நீங்கள் தெருவில் நடந்து போனால் ஏழு மணி எட்டு மணிக்கு மேல பெண்கள் தெருவில் நடமாடுகிறார்கள், அதனால குடித்துவிட்டு வருபவர்கள் பிரச்சனை செய்கிறார்கள் என்று ஒரு காலத்தில் பேசினீங்க. அப்புறம் அணிந்து வர உடை சரியில்லை, அதனால இவங்களுக்கு இப்ப பாலியல் தொந்தரவு நடந்திருக்கு என்று பேசினீங்க. வீட்டுல படுத்து தூங்கி இருக்கிறார் தன்னுடைய பெண் குழந்தையோடு. வீட்டுல படுத்து தூங்கின அந்த பெண்ணுக்கு, அவங்களுக்கு அந்த அம்மாக்கு நாற்பது வயது, அந்த பிள்ளைக்கு பதினாறு வயது. வீட்டுக்குள்ள புகுந்து பின் கதவை உடைச்சிட்டு ஒரு இருபத்தேழு வயது மதிக்கத்தக்க ஒரு ஒரு பையன் போய் அந்த பிள்ளைய பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்க முயற்சி செஞ்சிருக்கான். அந்த அம்மா எப்படியாவது தன் பிள்ளைய காப்பாத்தி விட்டுருணும்னு கதவை திறந்துட்டு அந்த பிள்ளைய எப்படி ஓடிடுமா ஓடிடுமான்னு ஓட விட்டுருக்காங்க. ஒரு கணவரை இழந்த பெண், பக்கத்துல கூக்குரல் இடவும் முடியல, வீடுகள்லாம் கொஞ்சம் தொலைவில் இருக்கு, சத்தமும் கேட்கல. எப்படியாவது தன் பிள்ளைய காப்பாத்திட்டோம் அப்படின்னு திரும்புறதுக்குள்ள அவன் ஒரு இரும்பு ராடு எடுத்து அந்த அம்மாவினுடைய பின்பக்க கழுத்துல தாக்கிடுறான். என்ன நடந்ததுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல அந்த இரும்பு கம்பியால அந்த பெண்ணை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தாக்கி விலா எலும்புகள் உடைக்கப்பட்டு அந்த போராட்டத்துல அவளோட விரல் கட்ட விரலை கடிச்சு துப்பிட்டான். இல்ல கட்ட விரல் இல்ல இப்ப அவங்களுக்கு துப்பி பல்வேறு சித்திரவதைகளை செஞ்சு அடக்குமுறைகளை செஞ்சு நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்து செத்த பிணத்தை போட்டு போவது போல போட்டு போயிட்டான். இன்னும் சொல்லக்கூடாத பல, சொல்ல முடியாத பல ரணக்கொடூரங்களை செய்திருக்கிறான். பிறப்பு உறுப்பில் இரும்பு கம்பியால் தாக்கி நிலைகுலைந்து போயிருக்கிறான். திராவிட மாடலுக்கான சாட்சி இது. என்ன காரணம் சொன்னான் தெரியுங்களா? அவன் அவனை பிடிச்சி காவல்துறை ஒரு கை ஒரு கால்களை உடைச்சிருச்சு. என்ன காரணம் சொன்னான் தெரியுங்களா? என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நான் கஞ்சா போதையில் இருந்தேன். இதற்கான காரணம் யார்? தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த கஞ்சாக்கள் இவ்வளவு சுலபமாக நடைமுறைக்கு வந்து மளிகை கடையில போய் சீரகம் கடுகு வாங்குற மாதிரி ஆயிப்போச்சு இன்னைக்கு கஞ்சாவினுடைய விற்பனை. நான் போய் காவல்துறையில போய் சொல்றேன், இந்த மாதிரி கஞ்சா விற்பனை நாகப்பட்டினத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது, ஏதாவது செய்யுங்க அப்படின்னா எங்க விற்கிதுன்னு என்ன கேட்கிறார். எங்க விற்கிதுன்னு சொல்லுங்க, நாங்க போய் பிடிக்கிறோம். காவல்துறைக்கு சத்தியமா தெரியாதா? பெத்த பிள்ளைங்க தள்ளடிச்சு சத்தியம் பண்ணுங்க, எதையோ கண்டுபிடிக்கிறீங்க. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கண்டுபிடிச்சு தேடி தேடி இருக்கு சொல்றீங்க. கஞ்சா விற்கிறத கண்டுபிடிக்க முடியாது. மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலைகாரர்களை உங்களால கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன இருக்கோ தமிழ்நாட்டில், அதை பத்திலாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்க முடியாது. ஆனால் எது தேவையில்லாததோ எது தேவையற்றதோ அதையெல்லாம் செய்து முடிக்க முடியும். இப்ப இந்த பெண்ணினுடைய இவ்வளவு பெரிய கொடூரத்திற்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த சூழலை உருவாக்கியது யார்? அதிலே மதுவிலக்கு ஆயத்துறை அந்த அமைச்சர் பேசினார்னே, நான் எப்பவுமே அந்த திமுக அமைச்சர்கள் பெரிதா பேசுறதை நான் கேட்கறது இல்லை.
என்ன பேசிட போறாங்க? இப்ப கூட எங்க அண்ணன் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் டெல்லியில பேசுவதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு. இங்க என்ன பேசிட்டாங்கன்னே தெரியல. இல்ல டெல்லியில சரி பேசிட்டு போட்டோம், ஏதாவது நாலு வார்த்தை பேசுவார். இந்த அமைச்சர் பேசுறார். இல்ல தமிழ்நாட்டு மக்கள் இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் காரணம்? ஒரு போதைதான் அந்த பெண்ணை இப்படி சீர்குலைத்திருக்கிறது. இன்று வரை அந்த பெண்ணுக்கு சரியான நியாயம் கிடைக்கல, கிடைக்க போவதும் இல்லை. இந்த சூழலை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். பொறுப்பேற்றுக் கொண்டு பதவியே விலகி இருக்கணும். இப்படி ஒரு கொடூரம் வீட்டில் படுத்திருந்த பெண்ணுக்கு நடக்கிறதுனா அப்ப பெண்கள் இந்த மண்ணில் நடமாடவே கூடாது, அப்படித்தானே? வாழவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்க இருக்கு. அந்த அமைச்சர் பேசுறார், நூத்தி ஐம்பது எம்எல் ஒரு குவார்டர், அந்த குவார்டரை வாங்கி வைத்துக் கொண்டு ஒரு துணைக்கு, அது என்னன்னு சொல்லணும், கூட உட்காந்து குடிக்கிறவங்க என்ன கம்பெனிக்கு, இந்த கம்பெனிக்கு ஆள் இல்லாம அல்லாடி கொண்டிருக்கிறார்கள் மது பிரியர்கள். அது அதுக்காக நேரம் எடுத்துக்கிறாங்க. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் காத்திருக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா போய் அப்படியே இந்த கட்டிங்க குவார்டரை குடிச்சிட்டு போன உடனே அவங்க எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. அதுல அந்த ஆட்களுக்கு தேடி தேடி நிமிடம் முப்பது நிமிடம் காத்திருக்க வேண்டிய அவல சூழ்நிலைக்கு குடிகாரர்கள் தள்ளப்படுகிறார்கள். அதனால நைன்டி நைன்டியாக பிரித்து வரக்கூடிய தீபாவளி போனஸாக நைன்டி கொடுப்போம் நாங்க. அதுல ஒரு மூஞ்சி போட்டிருக்காங்க பாட்டில்ல. எனக்கு என்னமோ அந்த மூஞ்சி ஏற்கனவே பார்த்த மூஞ்சியா இருக்கு. இல்ல நான் பார்த்திருக்க மாதிரியே இருக்கு. இந்த டிவி கொடுத்தாங்க தெரியுங்களா, அதுல ஒட்டப்பட்ட மூஞ்சியாக இருக்கலாம். சைக்கிள் கொடுத்தாங்க இல்ல, அதுல ஒட்டப்பட்ட மூஞ்சியாக இருக்கலாம். இந்த புயல் நிவாரண நிதிக்கு ஒன்று கொடுத்தாங்க பத்தி அவர் பைய, அதுல ஒட்டப்பட்ட மூஞ்சியாகவும் இருக்கலாம். என்னமோ மூஞ்சி பழக்கப்பட்ட மூஞ்சி மாதிரியே தெரியுது. நிறைய நேரம் பார்த்திருப்போம். இந்த மூஞ்சியை போட்டு ஒரு பாட்டில வச்சு இனிமே உங்களுக்கு கட்டிங் நைன்டி எம்எல், நீங்கள் காத்திருக்க தேவையில்லை உங்கள் கம்பெனிக்காக. பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டிலேயே ஆகப்பெரும் பிரச்சனை. ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தந்த பிறகும் கூட அதை வாங்கி கொடுக்க திராணியற்ற இந்த அரசு என்னென்ன சொல்றான் பாருங்க. இது ஒரு பக்கம். நான் வந்து இப்பதான் ஏழரசிட்ட காமிச்சிருந்தேன். மார்ச் மாசம் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கட்டினேன். மே மாசம் ஆயிரத்தி ஐம்பத்தாறு ரூபா கட்டினேன். நான் என்னடா பாவம் பண்ணேன், ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தாறு ரூபா மின்சார கட்டணம். இதை பற்றி மக்களுக்கு கவலை இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நான் ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறது இல்லை, ஆயிரம் ரூபாய் பணம் நான் வாங்குறது இல்லை. ஆனா இங்கிருந்து தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சாராய கடைகள்ல இருந்து, ஒரு பக்கம் மின்சார கட்டணம் உயர்வுல இருந்து. இவர் தான் பேசினார். எனக்கு அந்த குரல் வரல, நான் போன்ல வச்சிருக்கேன், நான் எடுத்து காமிக்கிறேன்.
இது மின்சாரமா அல்லது மின்சார கட்டணமா? தொட்டால் சாக்கடிக்கிறதே. மின்சாரத்தை தொட்டால் தான் சாக்கடிக்கும், ஆனால் மின்சார கட்டணத்தை பார்த்தாலே சாக்கடிக்கிறதே என்று சொன்னவர் இவர் தான். ஆனா இன்றைக்கு நான்காவது முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. நமக்கு அதை பத்தி எல்லாம் ஒரு கவலையும் இல்லை, அதை பற்றி பேசுவதற்கு இங்க ஆள் இல்லை. சரி, வீடுகளுக்கு இருநூறு யூனிட்டுக்கு கீழே பயன்படுத்துறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன தொழிற்சாலைகள், சின்ன சின்ன இந்த மைக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன தொழிற்சாலைகள், சிறு வியாபாரிகள், இவர்களுடைய நிலைமை என்ன சிந்திச்சு பார்த்தோமா? இந்த மின்சார கட்டணம் உயர்வால் விலைவாசி ஏறுமா ஏறாதா? அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஏறுமா ஏறாதா? இதை பற்றிய சிந்தனை உண்டா? ஒரு பக்கம் வாழவே முடியாத அளவிற்கு கொலை, மூன்று மாதத்தில் நூத்தி ஐம்பது கொலை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற ரவுடிசம். என்ன பண்றாங்க? காவல்துறைக்கு ஏன் தமிழக அரசு மூலமாக அழுத்தம் வரல என்ற கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப எத்தனை காலத்திற்கு நாம் தாங்கி கொண்டு போக போகிறோம்? எத்தனை காலத்திற்கு? ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவருக்கு பாதுகாப்பு இல்லைங்க. பட்ட பகல்ல அவங்க வீட்டு வாசல்ல கூலிப்படையினரை ஏவி கொலை செய்ய முடியுது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அரசியலை என்னவென்று சொல்வது? ஏன் மக்கள் பெருந்திரளாக போராடல? ஒரு கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களுக்கான நிலை என்ன? இதை கேட்டு மக்கள் திரண்டு போராட வேண்டாமா? அதே போன்றுதான் காவிரி பிரச்சனையும். இது ஏதோ ஒரு ஒவ்வொரு முறையும் காவிரியில தண்ணி தர மாட்டேன்னு சொல்றாங்க, அந்த நேர போராட்டம் அப்படியே கலந்து போய்விடுகிறோம். அதிலும் குறிப்பா என் தம்பி சொன்னது மாதிரி இது மூன்றுல இருந்து நான்கு மாவட்ட பிரச்சனை தான், தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் இல்லை. இங்கு விளைவிக்கக்கூடிய அரிசிகளை மற்றவங்க எல்லாம் சாப்பிடுறது இல்லை, இங்க இருக்கிறவங்க மட்டும் தான் சாப்பிட்டுக்கிறது. இங்க இருக்கிற மட்டும்தான் இந்த இந்த நெல்லை நாங்க மட்டும் தான் உண்றோம். இந்த அரிசியை இங்க விளையக்கூடிய காய்கறிகளை இந்த நாலு மாவட்டத்து மக்கள் தான் சாப்பிடுகிறார்களா? ஆனா யாரும் போராடல. நடந்தாய் வாழி காவேரி, அந்த காலத்துல அது சினிமால எழுதப்பட்ட பாட்டா கூட இருக்கலாம். நடந்தாய் வாழி காவேரி நானிலமே சிறக்க நன்மையெல்லாம் நடக்க நடந்தாய் வாழி காவேரி. அப்ப நானிலம் சொன்னது என்ன? அகத்தியர் காலகட்டத்துல சொல்லப்பட்டது நால்வகை நிலங்கள். அந்த நானிலமும் சிறக்க பாலையை விடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இந்த நான்கு நிலங்களுக்கும் தேவைப்படுகின்றவளாக காவிரி இருந்தால் தமிழ்நாட்டில். எங்க அப்பா இப்பதான் சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வெள்ளக்காரன் தான் தமிழ்நாட்டுக்கான காவிரி உரிமைக்கான அடித்தளத்திற்கான ஒரு வாக்குறுதி, ஒரு ஒப்பந்தம் போட்டான். வெள்ளக்காரன் கூட நமக்கு தண்ணி கொடுக்கறது தயாரா இருந்தான். ஆனா இவர்கள் தயாராக இல்லை. ஒரு சொந்த கட்சியில இருக்கக்கூடிய, ஒரு கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய, பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேட்டு உங்களால தண்ணி வாங்கி தர முடியாது என்றால் இங்க இருக்கக்கூடிய விவசாய மக்களுடைய வாக்குகளை நீங்கள் என்ன சொல்லி அறுவடை செய்வீர்கள்? அது எங்க அண்ணன் மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் பேசுறாங்க. பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களோ தமிழ்நாட்டினுடைய பேரே இல்லை. அது கேட்டா என்ன சொல்லணும்? அது கண்டனத்துக்குரியது, வருத்தத்துக்குரியது, இது சேர்க்கப்பட வேண்டியது, நான் அந்த கட்சியினுடைய கூட்டணியில் இருந்தால் கூட இந்த இதை செய்திருக்க வேண்டியது என்று சொல்லணும் இல்லையா? ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஒரு இருபத்தஞ்சு சீட்டு எங்களுக்கு கொடுத்திருந்தாக்கா நாங்க பேசியிருப்போம்.
சொல்லியிருக்காரு பாருங்க. இங்க அரசியல் எப்படி இருக்கிறதுன்றதை நீங்க உற்று நோக்குங்க. ஒவ்வொரு முறையும் நாங்க மக்கள் மத்தியில கூட்டம் போடுகிறோம், பேசுகிறோம், கருத்தியலால் சண்டை செய்கிறோம் கட்சிகளிடம், எதிர்கட்சிகளிடம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உளவியலான சிக்கல் என்ன அப்படின்னா, நாங்கள் பேசுவதை நல்லா கேட்கறீங்க, ஆமா சரியா பேசுறீங்க என்று கேட்கறீங்க. விக்கிரவாண்டியில கூட எங்க அண்ணன் முன்னாடி பேசும்போது சொன்னாங்க ஈரோடு ஃபார்முலா அப்படின்னு. இல்ல இல்ல, விக்கிரவாண்டிக்குன்னு இப்ப தனி ஃபார்முலா இருக்குன்னு, ஏ ஒன் ஃபார்முலாவே அதுதான். அந்த விக்கிரவாண்டி ஃபார்முலா நீங்க போனது எங்களுக்கெல்லாம் உண்மையிலே பெரிய வருத்தம். எத்தனை நடைபயணங்கள், எத்தனை இடத்தில் கூட்டங்கள், எத்தனை மேடை பேச்சுகள், எத்தனை பேரோட உழைப்புகள், எவ்வளவு பொருள் விரயம், எவ்வளவு நேர விரயம், இது எல்லாமே செய்த பிறகும் கூட நீங்க திமுக என்ன பண்ணிருச்சுன்னு ஓட்டு போட்டீங்க. வந்த பிறகு மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டதா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட்டதா? அத்தியாவசிய பொருட்களுடைய விலை குறைக்கப்பட்டதா? சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறதா? காவிரி தண்ணியை வாங்கி கொடுத்துட்டாங்களா? கச்சத்தீவை மீட்டு கொடுத்துட்டாங்களா? பழங்குடியின மக்களை பழங்குடியின மக்கள் பட்டியலை சேர்க்கணும் போராடி கொண்டிருப்பவர்களை சேர்த்து விட்டார்களா? இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு விட்டதா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு விட்டதா? இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் எதற்கு வாக்கு? என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில மனசுல ஒரு எண்ணம் இருக்கு. மக்கள் எவ்வளவு எல்லாரும் சொல்றாங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க, மக்கள் நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. இல்ல, அந்த வாங்கின காசுக்கு உண்மையா இருக்கணும்னு மக்கள் நினைக்கிறான். வாங்கின ஓட்டுக்கு என்னைக்காவது திமுக உண்மையா இருந்திருக்கிறதா? ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டாங்க. அது சிந்திச்சு பாருங்க. நான் ஒரு சாமானியன், நானே என் கணவர் எங்க வீட்டுல ரெண்டு ஓட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு சாமானியன். எனக்கு ஓட்டுக்கு ஐ ஐயாயிரம் ரூபா, ஒரு இடத்துல ஐயாயிரம் ரூபா, எனக்கு என் கணவருக்கும் பத்தாயிரம் ரூபா. அது இல்லாம பதினெட்டு நாள்னு பதினெட்டு நாள் தொடர்ந்து காலையில கிளம்பி அவங்களோட நடைபயணம் போயிட்டு மத்தியானம் உணவு முடிச்சுட்டு மாலை கொஞ்ச நேரம் நடைபயணம் போயிட்டு வந்தா எனக்கு ஆயிரம் ரூபா. அப்ப நான் பதினெட்டு நாள் அந்த நடைபயணத்துக்கு போறேன், துண்டை போட்டுக்கிட்டு கொடி எடுத்துட்டு போறேன். எதுக்கு போறேன்னா என்ன கேட்கக்கூடாது, எனக்கு தெரியாது. எங்க வீட்டுக்காரர் ஒரு பதினெட்டு நாள் வேலைக்கே போக தேவையில்ல போறாரு. இது ஒரு பதினெட்டாயிரம், இருபது பதினெட்டாயிரம், முப்பத்தாறாயிரம் ஆச்சு. ஏற்கனவே ரெண்டு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் நான் வாங்கிட்டேன். நாற்பத்தாறாயிரம் ரூபாய் நாற்பத்தாறாயிரம் ரூபாய் பதினெட்டு நாள்ல உழைக்காம என் வீட்டுக்கு வருகிறதுன்னா ஓட்டு யாருக்கு போடுவீங்க? சிந்திச்சு பாருங்க. ஒரு குடும்பத்துல ஒரு ரெண்டு பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாற்பத்தாறாயிரம் செலவழிச்சுத்தான் அவர்கள் ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல, ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வென்றிருக்கிறார்கள். அப்ப இது இது இந்த சூழல் எப்படி இருக்கிறது? அரசியல் நாகரிகம் எல்லாம் அத்து போய்விட்டது. இங்கு இங்க அரசியல் நாகரிகமே கிடையாது. ஒட்டுமொத்தமாக அதெல்லாம் சீரழித்தது யார்? இவர்கள் தான். ஒருத்தர் பாட்டை பாடினார்னு பிரச்சனை, நாம் கேட்டேன்னே பிரச்சனை. கேட்டது குத்தமாப்பா. எங்க அண்ணன் கிருஷ்ணகுமார் ஐயன் சொன்ன மாதிரி பத்து லட்சம் பேர் பத்து கோடி பேர் பார்த்திருக்காங்க. இல்ல நானும் ஒரு ஆள், நானும் ஒரு ஆள். பாடினது ஒரு சிக்கல், அதை கேட்டது ஒரு சிக்கல். ஏன் இந்த மியூசிக் டைரக்டர்லாம் கைது பண்ணாம வச்சிருக்கீங்க? நான் நினைச்சேன் இது பரவாயில்ல, இந்த பாட்டு பரவாயில்ல, எங்க ஐயா கிருஷ்ணகுமார் அவர்கள் பாடின பாட்டு.
கன்ஃபார்மா உங்க மேல வழக்கு. எங்க அவரு போயிட்டாங்க. நான் கூட என்ன நினைச்சேன், இந்த காலகட்டம் தான் பாடுற காலகட்டம் போல இருக்கு, இதுக்கு முன்னாடி பாடி இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். உங்களை வண்ட வண்டியா வச்சு செஞ்சிருக்காங்க அப்பவே. இப்ப அவங்கெல்லாம் தேடி எடுங்க. இப்ப இந்த பாட்டு ட்ரெண்ட் ஆயிடும், ஆகும் பாருங்க, ட்ரெண்ட் ஆயிடும். இப்ப பாடுங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றை தான் தெரிந்து கொள்ளணும். இந்த அரசியல் நமக்கான அரசியல் இல்லை. நமக்கான மீட்டு தரக்கூடிய, நமக்கான உரிமையை பெற்று தரக்கூடிய அரசியலாக, ஆட்சியாக இந்த திராவிட மாடல் இல்லை. இதை நான் ஒரு இடத்துல சொன்ன அந்த இந்த பெண்ணுக்கான பாலியல் பிரச்சனை, இது ஒவ்வொரு இடத்திலும் நடந்து கொண்டேதான் இருக்கு. இதுக்கு சரி செய்யணும் அப்படின்னா சரியான தலைமை வேண்டும், சரியான அரசு வேண்டும், சரியான ஆட்சி வேண்டும். அது தமிழர் நலத்துக்கான ஆட்சியாக, தமிழ் தேசிய இனத்திற்கான ஆட்சியாக அது மலர வேண்டும். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலின் போதும் உங்கள் வீட்டு முன்னால் வந்து நின்று ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு மேல ஐயா கிருபானந்த வாரியார் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வரும். போதிக்கும் போது புரியாதது பாதிக்கும் போது புரியும் என்று. ஆனால் பாதிப்பினுடைய விளிம்பு நிலையை எட்டிய பிறகும், பாதிப்பினுடைய இறுதி நிலையை எட்டிய பிறகும் கூட நமக்கு அதற்கான எண்ணம் வரவில்லை என்றால் இன்னும் தமிழ்நாட்டினுடைய வளங்கள் மரணித்து போகும். தமிழ்நாட்டினுடைய நிலங்கள், இங்க இருக்கக்கூடிய மக்களின் உரிமைகள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்படும். சிந்திச்சு பாருங்க, என்ன கொஞ்ச நாள்ல உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய குடிநீரினுடைய அளவு மீட்டர் போடப்படும். இதெல்லாம் ஏற்கனவே திட்டங்கள் வந்துவிட்டது. மீட்டர் போடப்படும். மீட்டர் போட்டு நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் பயன்படுத்துகிறீங்களோ அதை எல்லாத்துக்கும் கட்டணும். எப்படி மின்சாரத்துக்கு மீட்டர் போட்டு வச்சிருக்காங்க, அது மாதிரி உங்களுக்கு தண்ணிக்கு வரும். என்ன பண்ண போறீங்க அப்போ? எதையும் எதிர்த்து நாம் போராட போறதில்லை, எதையும் கேட்க போறதில்லை. நமக்கு தேவை வாக்கின் போது ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் பணம், இவ்வளவுதான் தமிழ்நாட்டு அரசியல் என்றால் பேசாம தொகுதியெல்லாம் ஏலம் விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு அதானி எடுத்துருவாரு, அம்பானி எடுத்துருவாரு, அவர்கள் கையில் ஆட்சி போகட்டும். அதைத்தான் எதிர்பார்க்கறீங்க நீங்க. இதுக்கா பாடுபட்டு இத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தாங்க? இதற்கா இத்தனை ஆண்டு கால போராட்டம்? இதற்கா இத்தனை பேருடைய உழைப்பு, உயிர் தியாகம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எளிய மக்களுக்கான அரசாங்கத்தை இந்த மண்ணில் நிலைநாட்ட பல்வேறு அறிஞர்கள், பல்வேறு மக்கள் சார்ந்த நலன் சார்ந்தவர்கள் இங்கே நின்றிருக்கிறார்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாம கொதித்தெழும்புகிறோம், போராடுகிறோம், சண்டை செய்கிறோம், எல்லாம் பண்ணுகிறோம். ஆனால் உங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கிறது? நீங்கள் எந்த கட்டத்திற்காக இந்த இடத்துல வந்து நிக்கிறீங்க? எந்த வாழ்க்கையை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு போக இங்க வந்து நிக்கிறீங்க? இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பிறவி பலன் இருக்கிற மாதிரி அந்த பிறவி பலனில் இப்போது எழுபத்தைந்து விழுக்காடு அடைந்திருக்கிற கூட்டம் நாம் தமிழர் கூட்டம் மட்டும்தான். ஏனென்றால் இந்த நிலத்திற்காகவும் வளத்திற்காகவும் நாங்கள் போராடுகிறோம். அடுத்த தலைமுறைக்கு இந்த நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து வைத்து வென்று போகின்ற அந்த போராட்ட தளத்தில் எங்களை நாங்கள் முன்னிறுத்தி நிற்கிறோம், சண்டை செய்கிறோம். யாருக்காக? அடுத்த தலைமுறைக்காக, இந்த இயற்கை வளத்தை இயற்கையோடு வைத்திருக்கக்கூடியதற்காக. ஒரு தூக்கணாங்குருவியின் கூடை கட்ட முடியாதவர்கள் தான் இன்றைக்கு உலகத்தை நான் வில்லா வளைப்பேன் பேசுறாங்க. சில விஷயத்தை உங்களால் செய்ய முடியும், சில விஷயத்தை செய்யவே முடியாது. ஆனால் எவன் உரிமை மறுக்கப்பட்டு கிடக்கிறானோ, எவன் இழந்து தவிக்கிறானோ அவன் ஒரு நாள் எழுந்தால் சொல்லுவாங்கல்ல, சாது முரண்டால் காடு கொள்ளாது என்று. அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாமல் இருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், ஏற்கனவே ஐயா சொன்னார் இல்லையா, சொல்லியிருக்கிறான்னு சொன்னாங்க இல்ல, நானும் டெல்டா மாவட்டத்தில் தண்ணி குடிச்சு வளர்ந்தவர் தான். அவர் எங்க இருந்தாருன்னு எனக்கு தெரியல. டெல்டா மாவட்டத்துல எந்த பகுதியில எந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் அவருக்கும் சேர்த்துமான குடிநீருக்காகத்தான் இங்கு நாம் தமிழர் கட்சி போராடி கொண்டிருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு நாட்டுல எந்த உரிமைக்காக இந்த அரசு நிற்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த ஆட்சி நிர்வாகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, இந்த மூன்றுக்குமான விடையை இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சொல்லட்டும். காலம் காலமாக இவர்களுக்கு நாம் அடிமை. சொந்த மண்ணை ஆள முடியாத அடிமை நாம். இன்னும் சொல்ல போனால் சொந்த மண்ணில் அகதிகள் நாம், ஏதிலிகள் நாம். நாங்க என்ன நினைக்கிறோம், இந்த மண்ணை உண்மையிலே சொல்றேன். என்ன நேற்று ஒருத்தர் ஒரு தம்பி கேள்வி கேட்டார், தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, நீங்க ஏன் தமிழ் தேசியத்தை பேசுறீங்க அப்படின்னு. என் வீட்டுக்கு எங்க அப்பா குடும்ப தலைவனா இருந்தா அது தமிழ் தேசியம். என் சித்தப்பாவினுடைய மாமியாருடைய நாத்தனாருடைய பெரியம்மாவினுடைய மகன் குடும்ப தலைவரா இருந்தா அதுக்கு பேர் திராவிடம். இங்க அப்படித்தான் இருக்கு. உங்கள் வீட்டுல உங்கள் தகப்பன் உங்கள் வீட்டின் தலைவராக இருக்க வேண்டுமா, அல்லது நான் சொன்ன எனக்கு ஒரு முறை அதுக்குள்ள மறந்து போச்சு அவங்க தலைவனா இருக்கணுமா, நீங்க முடிவு செய்யுங்க. அதுக்காக தான் தமிழர் நாட்டில் நீண்ட நெடிய காலத்திற்கு பிறகு தமிழனுடைய ஆட்சி நிர்வாகம் அமைய வேண்டும் என்பதற்காக உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை எடுத்து வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியாமல் நிற்க திணறி நிற்கக்கூடிய கையாலாகாத மத்திய அரசுக்கும் அவங்க போராடுறாங்களா? எதுக்கு தாம்பா போராடுறீங்க? தமிழ்நாட்டில் எதுக்கு போராடுறீங்க? பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு போராடுவதற்கு தார்மீகமான உரிமை ஏதாவது ஒன்று இருக்கிறதா? ஒரு மத்திய அரசு நீங்க இங்க நெய்வேலியில நிலக்கரி எடுக்கிற இடத்துல இடத்தை கொடுக்க மாட்டேன் என்று விவசாயிகள் போராடினால் அந்த இடத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று கட்டளை விதிக்கக்கூடிய நீங்கள் ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்த பிறகும் ஒரு மாநிலம் அந்த உரிமையை நான் கொடுக்க மாட்டேன் என்று பேசும்போது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீங்க. என் மாநிலத்தினுடைய மின்சாரம் எல்லாருக்கும் பொது, ஆனா அவர்களுடைய மாநிலத்தினுடைய வளங்கள் அவங்களுக்கே சொந்தம். அப்ப தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடியவர்கள் தான். இதை மாற்ற ஒரு வாய்ப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். காவிரி உரிமை எங்கள் உரிமை, காவிரி நதிநீர் எங்களுக்கானது என்ற உரிமை முழக்கத்தோடு தமிழ்நாட்டில் சீர்கெட்டிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த வேண்டும். சீர்படுத்தக்கூடிய காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதுவரை தொலைத்திருக்கப்பட்ட மறைத்து வைக்கப்பட்ட பேரிச்சம்பளத்திற்கு விற்கப்பட்ட இரும்பு கையை உடனடியாக எடுத்து வந்து அந்த இரும்பு கரத்தை கொண்டு இந்த சீர்கேடுகளை எல்லாம் சரி செய்யணும். இது போன்ற கஞ்சா பிள்ளைங்க பையிலெல்லாம் கஞ்சா இருக்கிற அளவுக்கு கஞ்சாவினுடைய பெருக்கம், இந்த மது குடிபோதை பெருக்கம், இதனால் வரக்கூடிய நடக்கக்கூடிய சமூக சீர்கேடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.